ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செல்ஃபோன் மூலியமாக நம்ம பேசுகிறது எல்லாத்தையுமே எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்களா அப்படின்னா, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே அப்படி கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நான் அந்த அளவுக்கு நம்பலை ரொம்பலாம். பட் ரீசெண்டாக ஒரு விஷயம் நடந்துச்சுங்க. நம்ம வந்து ஃபோனில் கால் பண்ணி பேசுகிறோம், அது ஆப்போசிட்டில் உள்ளவங்க கேட்குறாங்க அந்த மாதிரி இல்லை. நம்ம ஃபோனு எதையுமே யூஸ் பண்ணாமல் சும்மா நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னாலே நம்ம பேசிகிட்டு இருக்கிறது வந்து நோட் பண்ணிட்டு தாங்க இருக்காங்க. இது நிஜமான இது விஷயம் நடந்தது. ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி என்னாச்சுன்னா, ஒரு கோவிலுக்கு போனோம். அந்த கோவில் வந்து கொஞ்சம் மெயினில் கிடையாது, கொஞ்சம் உள்ளடங்க ஒரு ரொம்ப காடு வயல்வெளி அந்த மாதிரி இருக்கும்ல, அதுக்குள்ளே இருக்குது. அங்கே போயிருந்தோம் முருகன் கோவிலுக்கு. அப்போ என்னாச்சு அப்படின்னா, நாங்கள் திருப்பி ரிட்டன் வரும்போது நான் ஒரு ஒரு வீடாக காட்டிட்டு வந்தேன். இந்த மாதிரி வீடு கட்டுனா வந்து எவ்வளோ ஆகும், ஒவ்வொரு ஒரு வீடு இருக்குது அப்படின்னா சுற்றி காடு அந்த மாதிரி தான், ரொம்ப வந்து காடுனா வயல்வெளிக்குள்ளே அந்த மாதிரி கட்டியிருக்காங்க. ஒரு வீடு காட்டி வந்து இந்த வீடு எத்தனை சென்ட் வரும், அந்த வீடு எத்தனை சென்ட் வரும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அந்த மாதிரி கட்டலாம் அப்படின்ட்டு ஒரு பிளானுக்காக. இப்போ என் மாமா சொன்னாங்க, ஒரு 3 சென்ட்டு இருந்துச்சு அப்படின்னா 2.5 சென்ட்டு 3 சென்ட்டு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கட்டலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா. நான் உடனே விளையாட்டுக்கு சொன்னேன், என்கிட்ட அந்த அமௌண்ட் இல்லை, இருந்தாலும் சும்மா சொன்னேன். ஒரு சென்ட்டு வந்து எவ்வளோங்க வரும், ஒரு சென்ட்டுக்குள்ளே காசு நான் தரேன் அப்படின்னு சொல்லி சும்மா சொன்னேன்னா, அப்போ மாமா சொன்னாங்க, இங்கெல்லாம் வந்து 8 லட்சம் 10 லட்சம் ஒரு சென்ட்டே அப்படின்னு சொன்னாங்க. பட் நான் சொன்னேன், ஒரு 3.5 லட்சம் 3 3.5 அப்படின்னா நான் தருவேன், 8லாம் என்கிட்ட கிடையாதுங்க அப்படின்னு மட்டும்தான் சொல்லிட்டு வந்தோம். வண்டியில் வரும்போதே பாக்கெட்டில் அவங்க பாக்கெட்டில் தான் மொபைல் வச்சுருந்தாங்க. வண்டியில் வரும்போதே நாங்கள் சொல்லிட்டு வந்து வீட்டுக்கே வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் மொபைல் யூஸ் பண்ணலான்ட்டு யூஸ் பண்ணால் எந்த சோஷியல் மீடியா எடுத்தாலுமே வந்து அந்த லேண்டு விஷயமா வருதுங்க. நாங்கள் சொன்ன அதே ரேட்டு 3 லட்சம், 3.25, 3.5 இந்த சம்மந்த வந்து அதே மாதிரி அந்த 3 3.5 அந்த ரேட்டுக்கே வந்து சென்ட்டு இவ்வளோ தான் விலை. அதே மாதிரி நாங்கள் எந்த இடத்துல பேசிட்டு வந்தோமோ அந்த சரௌண்டிங்கில் மட்டும் அந்த லேண்டு வேறு வேறு எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் எந்த இடத்துலலாம் பேசிட்டு வந்தோமோ அந்த சரௌண்டிங்கில் மட்டும் இந்த ரேட்டுக்கு வந்து ஒரு சென்ட் இவ்வளோ ரேட்டுக்கு விற்கிறோம் லேண்டு அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு எல்லா சோஷியல் மீடியாலுமே வருது. அப்படின்னா பார்த்துக்கோங்க, நம்ம பேசுகிறது நம்ம மொபைல் எந்த யூஸுமே பண்ணவே இல்லை. நம்ம வந்து யூஸ் பண்ணாமல் பாக்கெட்டுக்குள்ளே வச்சுருந்த மொபைலில் நாங்கள் பேசுனது எல்லாத்தையுமே கேட்டுட்ருக்காங்க தானே. அப்போ இது உண்மை தாங்க. தயவு செஞ்சு யாரும் வந்து ஒரு சீக்ரெட்டான விஷயமோ பேங்க் டீட்டெயில் அந்த மாதிரி உங்களுக்கு சீக்ரெட்டானது உங்களுக்கு தெரியும், அந்த மாதிரி விஷயமா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஃபோனில் பேசுகிறத விட நேரில் பேசுகிறது பெட்டர். அதை விட நேரில் பேசினாலுமே வந்து மொபைலை கொஞ்சம் தூரமாக வச்சுட்டு பேசுங்க. இது என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். இது லேண்டு அப்படிங்கிறதுனால ஓகே, மற்றபடி ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம் சீக்ரெட்டான விஷயம் அந்த மாதிரி தெரிஞ்சுச்சுன்னா என்ன ஆகுறது, பேங்க் பேலன்ஸ் இதெல்லாம் வந்து ரொம்ப ரிஸ்க்கு தானே. அதுக்காக தான் இந்த வீடியோ நான் இப்போ போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரையும் எங்கள் வீடியோவை ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.